ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, கொக்கியை பற்றி தாங்க பார்க்க போகிறோம். கண்டிப்பாக இது தையல் ஆர்வம் இருக்கிறவங்களா இருக்கட்டும், பிகினர்ஸாக இருக்கட்டும், இல்லை டெய்லர்ஸாக இருக்கட்டும், எல்லாருக்குமே இந்த பதிவு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலை, இல்லை நான் பார்த்துக்கிட்டே இருக்கேன் சப்ஸ்கிரைப் பண்ணலை அப்படின்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். உங்களுக்கு அடுத்தடுத்து நல்ல நல்ல பதிவுகளாக உங்களுக்காக நான் அப்லோடு பண்ணுறேன். இப்போ வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ளே போயிடலாம். இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு ப்ளவுஸ் வந்து நம்ம தச்சு கொடுக்குறோம் அப்படின்னா கொக்கி வந்து நம்ம தரமான கொக்கியாக தான் யூஸ் பண்ணி கொடுக்கணும். கொக்கி தானே எப்படி இருந்தால் என்ன அப்படின்னு சொல்லிட்டு மட்டமான கொக்கியை வாங்கி தச்சிங்க அப்படின்னா நம்மளுடைய பேர் வந்து கெட்டு போயிடும், வாடிக்கையாளர்கள் நம்மளுக்கு வரவே மாட்டாங்க. ஒரு ப்ளவுஸ் தச்சு கொடுக்குறோம் அப்படின்னா நூலுலேருந்து கொக்கியிலேருந்து எல்லாமே நம்ம வந்து தரமாக போட்டு தச்சு கொடுக்கணும். காசு போகுதேன்னு சொல்லிட்டு நீங்கள் மட்டமான கொக்கியை வந்து வாங்கி தயவு செய்து இனிமேல் தைக்காதீங்க. எதனால நான் சொல்கிறேன்னு பார்த்தீங்கன்னா, எங்கள் ஊரில் ஒரு அக்கா பார்த்தீங்கன்னா, அந்த அக்காவோட உறவுக்கார பொண்ணு ஒருத்தவங்க டெய்லராக இருக்காங்க. அவங்களும் நல்லா தைப்பாங்க. அந்த அக்கா பார்த்தீங்கன்னா அந்த பொண்ணுக்கிட்டே கொடுப்பாங்க. அந்த பொண்ணே நல்லா தைக்கிது, அதுக்கிட்டே நான் கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லி கொடுப்பாங்க. அந்த பொண்ணுக்கிட்ட கொடுத்தாலுமே கூட சும்மாலாம் தைக்க மாட்டாங்க, காசை கொடுத்துருவாங்க. கொடுத்துட்டு ஒரு டைம் வந்து தச்சு வாங்கியிருக்காங்க. வாங்கினதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அந்த ப்ளவுஸில் கொக்கி மட்டும் சரியே இல்லை. எப்படி இருந்துச்சுன்னு பார்த்தீங்கன்னா அந்த கொக்கி வந்து அப்படியே தகடு மாதிரி ரொம்ப மெல்லிசாக, ஒரு டைம் இப்படி கலட்டி மாட்டுனா கூட அது பிஞ்சு உடஞ்சி போயிடும், அந்தளவுக்கு லேசாக இருந்துச்சு. காரணம் என்னன்னு கேட்டிங்கன்னா, அவங்க வந்து கொக்கி மட்டும் ரொம்ப ரொம்ப மட்டமான பிராண்டில் கம்மியான விலையில் வாங்கி கஸ்டமருக்கு அவங்களுடைய ப்ளவுஸில் வச்சு தைச்சனால நிறையா கஸ்டமர் அந்த கொக்கியவே தான் கம்ப்ளைண்ட் பண்ணிக்கிட்டே இருந்தாங்க. அவங்களும் அந்த கொக்கியை வந்து நல்லா பிராண்டடாக வாங்கி யூஸ் பண்ணணும்னே அவங்களுக்கு தோணவே மாட்டேங்குது. கொக்கி தானே கொக்கி தானேன்னு சொல்லி அசால்ட்டாக விட்டுறாங்க. ஆனால் நிறையா கஸ்டமர் வந்து அந்த கொக்கியவே தான் காரணம் காமிச்சு ரொம்ப குறை சொல்லிக்கிட்டே இருந்தாங்க. அந்த அக்கா என்கிட்டே அடிக்கடி நிறையா டைம் சொல்லுவாங்க, கொக்கி வந்து இந்த மாதிரி லேசாக இருக்குது, அதுக்கிட்ட எனக்கு தைக்கவே பிடிக்கல, கொக்கி மட்டும் ரொம்ப தகடு போல் இருக்குன்னு சொல்லி என்கிட்டே ஒரு பத்து பதினஞ்சு டைம் ஆச்சு என்கிட்ட சொல்லிட்டாங்க. அதனால தான் நான் சொல்கிறேன், கண்டிப்பாக நீங்கள் வந்து கொக்கிக்குன்னு நிறையா பிராண்டட் இருக்குது. எந்த பிராண்டட் வந்து நல்லா பெஸ்ட்டாக இருக்குன்னு பார்த்து அந்த பிராண்டடை வாங்கி யூஸ் பண்ணி தச்சு கொடுங்க, எந்த ப்ராப்ளமே வராது. நான் எப்போதுமே இந்த பிராண்டட் தாங்க யூஸ் பண்ணுறேன். இந்த பிராண்டட் பார்த்திங்கன்னா இருபது வருஷமாகவே இதே பிராண்டட் தான் யூஸ் பண்ணுவேன். இந்த கொக்கியோட விலை கூட இருந்தாலும் சரி, கம்மியாக இருந்தாலும் சரி, நான் இந்த பிராண்டடை விட்டு வேறு இதுக்கு நான் போகவே மாட்டேன். எனக்கு இந்த கொக்கி தான் எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்கும். ரொம்ப நல்லா ஸ்ட்ராங்காக, நல்லா தரமாக, நல்லா கெட்டியாக, ரொம்ப சூப்பராகவே இருக்கும். கண்டிப்பாக நீங்கள் யூஸ் பண்ணுங்கள். இதோட ப்ரைஸ் என்னான்னு எனக்கு தெரியலை. நான் வந்து மொத்தமாகவே வாங்கி பழகிட்டனால ரேட்டும் எனக்கு ஒழுங்காக தெரியலை. கண்டிப்பாக அடுத்த டைம் வாங்கும்போது இதோட ப்ரைஸ் என்னான்னு உங்களுக்கு கண்டிப்பாக நான் சொல்கிறேன். இந்த கொக்கியே பார்த்தீங்கன்னா நான் எப்போதுமே தனித்தனியாக வாங்கிக்கிடுவேன். கொக்கி தனியாக ஒரு பாக்ஸும் வளையம் தனியாக ஒரு பாக்ஸும் தான் வாங்கிக்கிடுவேன். ரெண்டும் கலந்த மாதிரி நான் வாங்கவே மாட்டேன். எப்போ போனாலும் சரி, தீருதோ தீரலையோ, எப்போ போனாலுமே இதில் ஒரு பாக்ஸ் அதில் ஒரு பாக்ஸ் நான் கண்டிப்பாக வாங்கிக்கிடுவேன். ஏன்னா கொக்கி வந்து எனக்கு அதிகமாக தேவைப்படுங்கிறனால கண்டிப்பாக நீங்களுமே இதை வாங்கி யூஸ் பண்ணுங்கள். இது ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடி இந்த ஒரு பாக்கெட்டோட விலை மட்டும் பார்த்தீங்கன்னா லூஸில் வேறு லோக்கலில் உள்ள கடையிலலாம் லூஸில் ஒரு பாக்கெட்டோட விலை பார்த்தீங்கன்னா ஆறு ரூபாய்ன்னு இருந்துச்சு. இப்போ வந்து ரேட்டு கூடிட்டனால ஒரு பாக்கெட்டோட விலை எவ்வளவுன்னு எனக்கு தெரியலை. உங்களுக்கு தெரிஞ்சிச்சு அப்படின்னா நீங்கள் வந்து கமெண்ட் பண்ணுங்கள். கண்டிப்பாக நீங்கள் தயவு செய்து எந்த ஒரு பொருளாக இருந்தாலும் சரி, நல்லா பிராண்டடாக தரமாக இருக்கிற மாதிரி வாங்கி யூஸ் பண்ணி கொடுங்க. அப்போ தான் கஸ்டமருக்குமே அவங்க கொடுக்குற காசுக்கு அவங்களுக்கு எல்லாமே தரமாக இருக்கணும் தானே எதிர்பார்ப்பாங்க. விலை குறைவாக இருக்கிற மாதிரி மட்டமான கம்பெனியாக இருக்கிற மாதிரி பார்த்து வாங்காதீங்க. எந்த பொருள் வாங்கினாலும் சரி, டெய்லரிங்கை பொறுத்த வரைக்கும் எந்த பொருள் வாங்கினாலும் சரி, நல்லா பிராண்டடாக இருக்கிற மாதிரி வாங்கி யூஸ் பண்ணுங்கள். அப்போ தான் நம்மளுக்கும் நல்லது, கஸ்டமருக்கும் நல்லது. ஓகே, thank you friends. கண்டிப்பாக இந்த டிப்ஸ் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள். உங்களுடைய சின்ன சின்ன கருத்துக்களை கமெண்ட் பண்ணுங்கள். நாளைக்கு வேறு ஒரு நல்ல பதிவோடு சந்திக்கலாம். Okay, thank you.